Hello viewers, welcome my channel. இன்றைக்கி நம்ம ஈஸியாக படிக்கலாம் சோஷியல் is சுலபமாக டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுக்கலாம். குழந்தைங்க வந்து இந்த டூ மார்க் கொஷின்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுத்தது எக்கனாமிக்ஸ் லெசன் ஃபைவோட இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின்ஸ். இப்போ ஹாஃப் இயர்லிக்கு ஃபுல் போர்ஷன் இருக்கும். அதனால் இதெல்லாம் அவங்க கோ த்ரூ பண்ணால் அவங்களால நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்காக கொடுக்கறது தான். பாயிண்ட் பாயிண்ட்டாக அவங்க படிச்சுக்கலாம். What is meant by industrial cluster? Industrial cluster are group of firm in a defined geographic area that share common markets, technologies and skill requirements. So next, mention any three industrial development agencies in Tamil Nadu and their role. SIPCOT nineteen seventy ஒனில் இதனோட முக்கியமான ஒர்க் என்னென்னா to promote industrial growth. Next, TIDCO, government agency to promote industries, to establish industrial estate. Next பார்த்தீங்கன்னா TANSI, it is supposed to be the first industrial corporation operating in the domain for small enterprises. What is meant by entrepreneur? Entrepreneur is an innovator. First point, he is an innovator of new ideas and business processes. Entrepreneur is an innovator of new ideas and business processes. He possesses, அவருக்கு என்னென்ன ஸ்கில் இருக்கணும்னு பாருங்கள். மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கும், ஸ்ட்ராங் டீம் பில்டிங் எபிலிட்டி இருக்கணும் அண்ட் எசென்ஷியல் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும் to manage a business. It's a very important question. Entrepreneur அடிக்கடி இது கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது டிஃபைன் என்டர்ப்ரனர்ஷிப். என்டர்ப்ரனர்ஷிப்னா என்ன? It's a process of an action of an entrepreneur who undertakes to establish his enterprise. So இந்த லெசனில் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. டூ மார்க்கில் டுவெண்ட்டி மார்க்ஸ் உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். All the best. Follow my channel, subscribe my channel and like my channel.